ஒவ்வொரு தகவல் ஒரு ஒரு நாளைக்கு வர்றதை பார்த்தால் சம்மந்தப்பட்டவர்கள் பாஜகவை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள், கள்ளச்சாராயம் விற்றவர்கள் அதிமுக அதிமுகவை சார்ந்தும் இருக்கிறார்கள் என்று செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இதை வந்து முதலமைச்சர் சட்டமன்றத்திலேயே விவாதிக்கலாம் என்று முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரை கூப்பிட்டார். ஆனால் அவர் பதில் சொல்வதற்கு, கேள்வி கேட்பதற்கு வராமல் நாடகம் ஆடிவிட்டு சென்று விட்டார். இதுவரையிலே அந்த மாதிரி நடந்திருக்கிறதா? நிர்மலா சீதாராமனை போன்றவர்கள் பொறுப்பற்ற முறையில் பேசுகிறார். திமுகவுக்கு இதற்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்கிறாரே, நான் ஆணித்தரமாக உங்கள் மூலமாக சொல்கிறேன், பாஜகவை சார்ந்தவர்களுக்கு இதிலே தொடர்பு இருக்கிறது. நீங்கள் ஆளுகிற பாண்டிச்சேரியில் இருந்தனால் இந்த மெத்தனால் வந்தது. பிஜேபி ஆளுகிற அந்த மாநிலத்திலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் வந்தது என்று சொல்லுகிறார்கள். பத்திரிகையில் வந்தது, ஊடகங்களும் வந்தது, எல்லாரும் சொல்லுகிறார்கள். பாண்டிச்சேரியில் பிஜேபி தானே ஆட்சி இருக்குது. அந்த சீஃப் மினிஸ்டர் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டாங்களா நிர்மலா சீதாராமன்? ஆக ராஜினாமா செய்யணும்னா எதுக்கு ராஜினாமா பண்ணணும்? இந்த சம்பவம் நடந்த அடுத்த நிமிடத்திலேருந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டே வர்றார். அதிலே அட்மிட் பண்ணிக்கிறார் நம்ம எடப்பாடி, இந்த சம்பவம் நடந்த பிறகு இவ்வளோ சாராயம் அழிக்கப்பட்டது, இவ்வளோ பேர் இவ்வளோ பேரல் பிடிச்சதுன்னு சொல்கிறார். அப்போ இதுலேருந்தே வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சு அர்த்தம் தானே, நடவடிக்கை எடுக்கிறது என்று எடுக்க ஆரம்பித்து விட்டது என்று தான் அர்த்தம். எனக்கு இருக்கிற சந்தேகமெல்லாம், it is my doubt, I may be wrong, ஆனால் எனக்கு ஒரு ரீசனபிள் டவுட் இருக்குது. பிரதமர் இருபதாம் தேதி மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றேன்னு சொல்கிறார், அவர் கேன்சல் பண்ணுறார். அன்றைக்கு இந்த அக்கரன்ஸ் நடக்குது. நான் கூட அதை வந்து டைப் பண்ணலாம்ல. அண்ணாமலை இவ்வளோ துடிப்பதற்கு என்ன காரணம்? சிபிஐனா தப்பிச்சு வச்சிடலாம், இந்தியா பூரா பார்த்தோமே. காலையில் இடி ரைடு போகுது, சாயந்தரம் அவரை போய் பிஜேபி ஆதரித்தா உடனே கே கேஸ் வாபஸ் ஆகுது. இந்தியா பூரா பார்த்தோமா இல்லையா? ஆகவே இதை மக்கள் மத்தியிலே நாங்கள் எடுத்து பிரச்சாரம் செய்வோம், எடுத்து சொல்லுவோம். அங்கே இருக்கிற kallakurichi மக்களுக்கு தெளிவாக தெரியும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த பகுதி மக்கள் ஆதரவு தெரிவிக்கின்றவர் தொடர்ந்து. ஆகவே இதை பற்றி எல்லாம் எடப்பாடி இது இன்னையோட முடிஞ்சு போச்சு, அவர் தான். இந்த இதுக்கு மேலே என்ன பேச போகிறார்? தொடர்ந்து இதே தான் சொல்லிகிட்டு இருக்கார் ரெண்டு நாளாக. வேறு புதுசாக எதனா சொல்லியிருக்காரா? இவருடைய ஆட்சியிலே நாங்கள் க பட்டியலிட்டு காட்டணும்னா மறைந்த ஜெயலலிதா பற்றிலாம் சொல்ல வேண்டியிருக்கோம். பச்சையாக சொல்லணும்னா ரெண்டு பேர் குளித்தாங்க, நூறு பேர் கு கும்பகோணத்தில் செத்தாங்களா இல்லையா? அதனால் அந்த அம்மாவை ராஜினாமா பண்ணுன்னு பண்ணாங்களா? அந்த குளிக்கிறத பார்த்ததுக்காக நூறு பேர் செத்தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.